Hello friends, welcome to our CASUAL WITH B M channel. இன்றைக்கி நம்ம எல்லாருமே முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் கடை ரிலேட்டடாக தான். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கூகுள் ப்ளே ஸ்டோரில் ஆப்ஸ் இறக்க நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த மாதிரி கவர்மெண்ட் ஆப்பு Tnepds அப்படின்ட்டு கூகுளில் வந்து போட்டாலே போதும், ஃபஸ்ட்டே வந்து வரும். அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும்னா நம்ம ரேஷன் ரிலேட்டடாக எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அதாவது அது மூலமாக என்னென்னலாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாச்சும் உங்கள் ரேஷன் கடை ரேஷன் கடை மேலே ஏதாச்சும் புகார் புகார் ஏதாச்சும் கொடுக்குறதோ, அதாவது கம்ப்ளைண்ட் பண்ணுறதோ, இல்லை வந்து அவங்க என்னென்னலாம் கொடுக்குறாங்க ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதோ, அந்த மாதிரி வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த எவ்வளோ பொருட்கள் வந்து போடுறாங்க, நீங்கள் எவ்வளோ அதுக்கு வந்து காசு கொடுக்குறீங்க, உங்களுக்கு எவ்வளோ ஒதுக்கீடு வந்து பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் உங்கள் குடும்ப உறுப்பினர் யாராச்சும் வந்து நேம் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு இல்லை வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு கொடுத்துருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் சேஞ்ச் ஆகிடுச்சான்னு அதிலேயே கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கடையெல்லாம் எப்போ லீவு, அது எப்போ எவ்வளோ நேரம் வந்து வே வேலை நேரம், அது எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இப்போ Tnepds app மூலமாக உங்கள் கடையில் என்னென்ன பொருட்கள்லாம் எவ்வளோ இருக்குது இன்னும் அப்படின்றதையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்படின்றத வந்து நீங்கள் இந்த செயலி மூலம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன் பேஸ்டாக உங்களோட ஜஸ்ட்டு மொபைல் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து போடுறேன்.
உங்களுக்கான ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். அதாவது உங்களோட மொபைல் நம்பர் ஃபஸ்ட்டு என்ட்ரி பண்ணணும். அதுக்கப்புறம் இங்கே வந்து உங்களோட கேப்சா வந்து என்ட்ரி பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். பதிவு செய்யன்னு கொடுத்த உடனே ஓடிபி வந்து கேட்குறாங்க. ஓகே, ஓடிபி வந்து போட்ட உடனே உங்களோட நேம் வந்து காட்டுது. இதில் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஸ்மார்ட் கார்டு வந்து இன்ஆக்டிவாக இருந்தால் ஆக்டிவ் பண்ணிக்கலாம். அப்புறம் நீங்கள் ஏதாச்சும் புகார் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து புகார் வந்து கொடுத்துக்கலாம். ஓகேவா? இதில் வந்து உங்களோட புகார், உங்களோட இமெயில் ஐடி கொடுக்கணும். அப்புறம் என்ன வகைன்றதை, என்ன எதை பற்றி வந்து கம்ப்ளைண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்ற டீட்டெயிலுமே வந்து கொடுத்துக்கணும். அது மூலமாக நீங்கள் கம்ப்ளைண்ட்டை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட கடை வேலை நேரங்கள் சொன்னேன் இல்லையா, அதனோட டீட்டெயில் தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். எப்பப்பெல்லாம் லீவு, அப்புறம் அதனோட லொக்கேஷன் எங்கே அப்படின்றதையும் வந்து நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் கார்டோட டீட்டெயில்ஸ் அதையுமே வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? இது எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது மூலமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடை சரக்கு இருப்பு, ஓகேங்களா, இன்னும் எவ்வளோ இருக்குது அப்படின்றத இப்போ இந்த பாருங்கள். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்து இருக்குது, அவைலபிள் இருக்குது. அந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றுத்துமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம், எது இதெல்லாம் இருக்குது இல்லை அப்படின்றது. ஓகேவா? இதெல்லாம் வந்து நீங்கள் தாராளமாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா வந்து எல்லாருக்குமே வந்து தெரியணும். அண்டு வீட்டில் இருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எப்பப்பெல்லாம் லீவு, அதுக்கப்புறம் பொருள்லாம் இருக்குதா, காலி ஆயிடுச்சா அப்படின்றத. நிறைய பேர் வந்து கடை லீவு சப்போஸ் நேரில் போயிட்டு திரும்பின்னு வருவீங்க இல்லையா, அந்த பிரச்சனைலாம் இனிமேல் தேவையில்லை. ஆன்லைன்லேயே வந்து வந்துச்சு. இது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. தயவு செஞ்சு எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.